Good morning to everyone. Have a great day. ஜாலியான பாட்டோடு இந்த நாள் அனுபவிங்க. வாழ்க வளமுடன். God bless you all. சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி அடிப்பாரடி, அடிச்சாரு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பா போல இருக்கு. செவந்த மாலை பொழுது இவ சேலை போல இருக்கு. அடவேணாங்க வீஞ்சாட பேச்சு, உன் பாவை எங்கேயோ போச்சு. வீராப்பு மேலறலாச்சு, வேற ஏதோ தோணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே. என்னோட நெஞ்சமெல்லாம் நீதானே இருக்கிற, எப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற. சொல்லி அடிப்பாரடி, அடிச்சாரு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. மெதுவா பார்த்த பார்வை குளிர வரட்டும் போர்வை, அது எனக்கும் தினமும் தேவை. நான் இழைச்சி போன பாவ, பிஞ்சான தேகத்தை பார்த்து பஞ்சாக ஏதேது ஏத்து, பண்ணாத ஏதேது கூத்து, பாலாக என் மேல ஊத்து. இருக்கும் இடம் தோணாச்சு, உறக்கம் தினம் பாழாச்சு. உன்னால பின்னால வேறேதோ நினைக்கல, உன்னோட சேராம வேறேதோ பிடிக்கல. சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பாரடி, அடிச்சாரு நான் நெத்தி அடிதானடி.
ஐ.